BW தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இது நம்மோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர் திரு செல்வராஜ் இணைந்திருக்கிறாங்க. துவக்க காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கமாய் இருக்கும் போது பல போராட்டங்கள்ல கலந்து கொண்டவர். குண்டடி எல்லாம் மார்பில தாங்கிய ஒரு மனிதர் தான். இன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சியில மிக முக்கிய பங்கு வகித்தவர். இப்போ எப்படி அங்க சூழல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம அவரோட பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்
உண்மையாவே ஒரு போராட்ட களத்தினுடைய ஒரு முக்கியமான போராளியா உங்களை பாக்குறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு அடித்தளத்துக்கு நீங்க பெரிய பங்காற்றி இருக்கிறீங்க. எப்படி துவங்கிச்சு சார்? இப்போ மருத்துவர் ராமதாஸ் நிறைய விஷயம் சொல்றாரு. 40 ஆண்டுகள் பெரிய உழைப்பு இதுல இருந்திருக்கு.
சார்.
ஒவ்வொரு கிராமம் கிராமமா போய் அந்த கட்சியை வளர்த்தோம், சங்கத்தை உருவாக்கணும் அப்படின்னு. எப்படி இருந்துச்சு துவக்க காலம்?
எங்க காலத்துல சார் கனல்னு ஒரு பத்திரிகை எப்படின்னா இடஒதுக்கீடுங்கிறத நான் 86ல தான் 84ல இருந்து எலெக்ஷன்ல நின்னாங்க ஒரு வன்னியர் சங்கம்னு சொல்லி. அப்பெல்லாம் நான் சின்ன பிள்ளைங்கிறதால அதுல வந்து அதிகமா கலந்துக்கல. அப்ப வன்னியர்கள் ஓட்டு போடணும்னு சொல்லி அப்ப நாங்க சிதம்பரம் தொகுதியில அருள்மொழி நின்னாரு, விழுப்புரம் தொகுதியில பாலசண்முகம், இப்படி ஒரு சிலர் இருந்தாங்க. அப்பதான் எனக்கு அறிமுகம். நான் 86 சாலை மறியல்ல கலந்துக்கும் போது எங்களுக்கு ஒரு உணர்வு எப்படின்னா, இது மாதிரி வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க, அதுல கலந்துக்கணும்னு சொல்லி இந்த தொழிற்சாலத்துல NLCல இருக்கிறவங்க, எம்ப்ளாயா இருக்கிறவங்க எங்க கிட்ட சொன்னாங்க. எங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் வேலையில அங்க இருந்தாரு, இது மாதிரிலாம் நீங்க கலந்துகிட்டா நம்ம வருங்காலத்துல நமக்கு சந்ததியினருக்கு அரசு வேலை வாய்ப்பு படிப்பு இதுல கிடைக்கும்னு சொல்லி சொல்லும் போது அதுல நான் கலந்துக்கணுங்கிற ஒரு ஆர்வத்துலதான்.
வேற
அப்ப நான் படிச்சது ஒரு வெல்ஃபேர் ஸ்கூல்ல படிச்சேன், பக்கத்துல தருமநல்லூருங்கிற. அப்ப புஸ்தகம் நோட்லாம் இலவசமா அந்த மக்களுக்கு கொடுக்கும் பொழுது பத்துலன்னா MBC மற்ற பசங்களுக்கு நிறுத்திடுவாங்க, அவங்களுக்கு கடைசியா தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி என் கிராமத்துல வீடு கட்டி கொடுக்கும்போது ஏழைகள்ங்கும் போது வன்னியர்களும் ஏழை இருக்காங்க, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுனா இல்ல சார் எஸ்சிக்கு மட்டும் தான் கொடுத்து வந்திருக்கு, அவங்களுக்கு தான் கொடுப்போம். அப்பயும் எனக்கு அந்த உணர்வு, ஏன் ஏழைன்னா எல்லாரும் ஒண்ணுதானே, இப்ப வன்னியர்கள் ரொம்ப நிலம் இல்லாத மனம் இல்லாதவங்களுக்கு புறம்போக்கெல்லாம் குடியிருக்காங்களா, அவங்களுக்கு கொடுக்கலாமேன்னு அப்ப அந்த ஒரு ஆர்வத்துல கேட்பேன். கேட்கும் போது இது வந்து இடஒதுக்கீடுங்கும் போது அப்ப நமக்கும் சலுகை வேணும் ஏழைகளுக்கு போய் சேரணும்னா அப்படிங்கிறத உணர்வு எனக்கு அதுல உருவானதுதான். நான் கொஞ்சம் வசதியானவன், 10 ஏக்கர் நிலம் உள்ள குடும்பத்தை சேர்ந்தவன் தான். எனக்குன்னு கேட்கல, என் மக்களுக்கு கிடைக்கணுங்கிற முறையில நான் அதுல வந்து நான் கலந்துகிட்டேன்.
86ல தான் போராட்ட களத்துக்கு வாரீங்க, சாலை மறியலுக்கு வாரீங்க. அப்ப மருத்துவர் ராமதாஸ் அந்த போராட்டத்துல எல்லாம் இருந்தாரா?
ஆமா, இருந்தாரு. அவர்தான் ரயில் மறியல்ல கைதிட்டாரு. 86 டிசம்பர்ல ரயில் மறியல் நடத்துறோம். அதுல வந்து அவர் சென்னையில கலந்துகிட்டு கைதாயிட்டாரு. கைதாகி 28 நாள் உள்ளார இருக்காரு. நான் அவரை விடுதலை செய்ய சொல்லி நான் ஒரு போராட்டம் பண்றோம் சேத்தியாத்தோப்புல. அதுலதான் என்ன சுட்டுட்டாங்க.
ஒரு நாள் போராட்டத்திலேயே உங்களை சுட்டாங்களா சார்?
இந்த ஒரு நாள் போராட்டத்துல சுட்டுட்டாங்க. அதனாலதான் வண்டி இங்க இருந்து என்ன ஆஸ்பத்திரிக்கு இட்டு போக முடிஞ்சது. 7 நாள் சாலை மறியல்னா டிரான்ஸ்போர்ட் இல்ல, இறந்து போறதுக்கு காரணம் அது ஒரு காரணம்.
உங்களை எங்க சுட்டாங்க?
எனக்கு மார்புலை செஸ்ட் ஏதாவது இதயத்துக்கும் பக்கத்துல ஒரு சென்டிமீட்டர் தான், ஆனா ரத்தம் வந்தது. ஆனா மயக்கம் அதே இடத்துல மயக்கம் ஆயிட்டோம். ஆம்புலன்ஸ்ல கொண்டு போனாங்க.
கடலூர்ல இருந்து முடியல அப்படின்னு ரத்தம் ஏத்துறவங்களும் எங்க கூடயே வந்தாங்க. நிறைய பேர் ரத்தம் கொடுத்தாங்க. ஆம்புலன்ஸ்லயே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டே தான் சென்னைக்கு கொண்டு போனாங்க. கலெக்டர்ல இருந்து நேரடியாக கனெக்ஷன்ல இருந்தாங்க. காரணம் இது ஒரு ஏரியாவில மட்டும் இருக்கு, பதட்டம் அதிகமாகும்னு சொல்லி அப்ப எனக்கு காவந்து போடணுங்கிறத அரசு இதுலயும் செஞ்சாங்க. அதனாலதான் என்னால உயிர் பழைக்க முடிஞ்சது.
அப்ப எம்ஜிஆருடைய ஆட்சி இல்ல?
கவலைக்கிடமா இருந்தது. ஆமா, எம்ஜிஆர் ஆட்சி. அவரு இல்ல அந்த டைம். அந்த டைம்ல தான் சார். அப்ப என் கூட குண்டு அடிப்பட்டவங்க ஒரு 4-5 பேர் காலில் அடிப்பட்ட எல்லாம் பசங்க தான். 8th படிச்சவன், 7th படிக்கிற பசங்க என் கூட. அந்த வட்டத்தூரை சேர்ந்த விஜயகாண்டிபன், பரிபூர்ணத்தம் முத்தரசன், அல்ல சேத்தியாத்தோப்பு ஏரியா தான் சார். அவ்வளவு ஸ்கூல்ல படிச்சுட்டு அந்த டைம் வெளில வராங்க. அந்த டைம்ல தான் அந்த குண்டு இது நடக்குது போராட்டம்.
சேத்தியாத்தோப்புல அன்னைக்கு எவ்வளவு பேர் கூடியிருப்பாங்க சார்?
ஆமா சார், ஒரு 5000 பேர் கூட்டிட்டாங்க சார். அன்னைக்கு சந்தை கூட்டம், பொதுமக்கள் கூட்டமும் உண்டு. அது கூட இதுக்காக செய்தி கிடைச்சா அந்தந்த கிராமத்துல இருந்து வந்துருவாங்க சார். அந்த உணர்வுகள் ஆட்டோமேட்டிக்கா என்ன காரணம் வந்துன்னா அந்த மக்கள்கிட்ட ஒரு தாக்கம் இருந்தது.
மருத்துவர் ராமதாச கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த சாலை மறியல் பண்ணீங்களா நீங்க?
வந்தாங்க. ஆமா, அன்னைக்கு நடந்தது அதனாலதான் சார் நடந்தது. ஆனா அதுக்கு முன்னாடியே நாங்க மறியல்ல நான் 2 தடவை கைதாயிருக்கேன்ல. ரயில் மறியல எங்களுக்கும் நானும் போய் கைது ஆகி விருதாசலத்துல. அப்புறம் சாயந்தரம் வரைக்கும் எங்கெல்லாம் அடையாளம் அங்க அடையாளம் எடுத்து பேர் எல்லாம் கையெழுத்து வாங்கினவங்க தான் திருப்பி சாயந்தரம் எங்களை விடுதலை செஞ்சுட்டாங்க. கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால ஜெயில வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி விடுதலை செஞ்சுட்டாங்க சார்.
நீங்க குண்டடிப்பட்டிருக்கு, மார்புல குண்டடிப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது உங்க குடும்பத்துல ரொம்ப பதறி இருப்பாங்களே.
இறந்துட்டேன்னு தான் சொல்லி அவங்க இட்டு போனாங்க. அப்படின்னும் போது இவங்க குடும்பத்துல உள்ளவங்களும் அந்த பதட்டம் தான். ரத்தம் கொடுக்கறவங்க கடலூர்ல வந்து கொடுத்தாங்க, அவங்களையும் கைது பண்ணாங்க. இப்ப கூட்டம் வந்து பின்னாடியே வராங்க. என் கூட 144 பேர் கைதானாங்க அந்த போராட்டத்துல கலந்துகிட்டவங்கள. கடலூர்ல தான் அரெஸ்ட் பண்றாங்க, இங்க வந்து கிராமத்துல அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப நாங்க ஒரு 6-7 வருஷம் ஜெயிலு எது கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம். அப்புறமா அது தள்ளுபடி ஆயிடுச்சு. திரும்பி கலைஞர் வந்து போராட்டத்துல கலந்தவங்க எல்லாம் சரி தள்ளுபடி செய்யறோம்னு சொல்லி அப்புறம் தள்ளுபடி ஆனாங்க. 7 வருஷம் வரைக்கும் அது கடலூர் வரைக்கும் பரங்கிப்பட்டுல கடலூர் இதெல்லாம் கோர்ட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அப்ப வந்து
உங்களை அப்போ மருத்துவர் ராமதாஸ் எல்லாம் அப்ப வந்து பார்த்தாரா சார்?
பார்த்தாங்க. அப்ப வந்து அவர் ஜெயில இருக்கும்போது அன்புமணி 4வது வருஷம் MBBS படிச்சுட்டு இருக்காங்க மெடிக்கல் காலேஜ்ல. அப்ப ஜெயில இருந்தாங்க. ஆஸ்பத்திரியில இருக்கும்போது சின்னையாவா வந்து பார்த்தாங்க. அப்ப டாக்டர் வந்து லெட்டர் எழுதி கொடுத்தாரு.
ஓகே.
அந்த லெட்டர் கூட நான் வச்சிருக்கேன், காமிச்சேன்னு இருக்கு.
86ல நீங்க குண்டடிப்பட்டு இருக்கும் போது அன்புமணி ராமதாஸ் மருத்துவம் படிச்சுட்டு இருந்தாரு, உங்களை வந்து பார்த்தாரு.
படிச்சு பார்த்தாரு. அதே மாதிரி நியூ இயர் இருக்கு, அங்க இருக்கிறோம். அடுத்து நான் டிஸ்சார்ஜ் ஆகி ஆன பிறகும் அவங்க வீட்டுல ஒரு மாசம் என்ன தங்க வச்சிருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அங்கேயே முழுசா வந்துட்டாலும் அவங்க வீட்லயே இருந்தேன் நான். அவங்க ஆஸ்பத்திரியில thindivanam த்துல ஆஸ்பத்திரியில இருந்தோம்.
யாருடைய வீட்டுல இருந்தீங்க நீங்க?
ஐயா வீட்லயே அம்மா சமைச்சு போடுவாங்க. அவங்க வீட்டுல சின்ன எந்த நான் எந்த ஒன்னா உட்காந்து சாப்பிட்டோம். தைலாபுரத்துல இப்ப இல்லைங்க, அப்ப thindivanam தான்.
தைலாபுரம் இருக்கு இல்லையா?
thindivanam த்துல வீடு இருக்குங்க, நேரு வீதி, அங்க அந்த வீட்டுல தான் இருந்தேன்.
சரி,
பரசுராம் டாக்டர் அவங்க எல்லாம் இருந்தாங்களே, அவங்க மருமகன் எல்லாமே அவங்க ஃபேமிலி எல்லாமே அப்பாவும் இருந்தாங்க. அப்புறம் டாக்டர் ஐயா பெரிய ஐயா அவருடைய அப்பாவும் உயிரோட இருந்தாங்க.
அவங்க பேர் என்ன? மருத்துவர் ராமதாஸ்க்கு அப்பா பேர் என்ன? அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் சார்?
சம்புர விவசாயம் தான், சம்புர கவுண்டர் சம்புடைய
ஓகே, அவங்க முழுமையா விவசாயத்துலதான் இருந்தாங்க.
விவசாயத்துல இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போனேன். அவங்க இறந்ததுக்கு அவங்க வீட்டுக்கெல்லாம் போனா அப்ப ஐயா மீட்டிங்ல இருக்கிறாரு, இறந்துட்டாங்கன்னு செய்தி வந்து காட்ட முடியாது அப்படி செய்தி மீட்டிங் பேசிட்டு இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னு அதையும் மீட்டிங் முடிச்சுட்டு தான் போனாங்க. அப்ப அவங்க வீட்டுல போய் அடக்கம் பண்ற வரைக்கும் நாங்க தான் படிச்சேன், நான் இந்த மாதிரி மக்களோட பழகினா எல்லாத்தையும் எங்கள்கிட்ட சொன்னாங்க. அவங்க கூரை வீடு, அவங்க திண்ணை வச்ச வீடு, அவங்க கிணறு எல்லாத்தையும் நாங்க போய் பார்த்துட்டு வந்தோம்.
அப்பெல்லாம் கூரை வீட்டுலதான் இருந்தாங்க.
அப்ப வந்து ஆமா, ஆனா இங்க thindivanam த்துக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
டாக்டர் ஆன பிறகு thindivanam வந்து ஐயா அம்மா வந்துட்டாங்க. பழைய அவங்க அண்ணன் தம்பி அவங்க குடும்பம் அங்கதான் இருந்தாங்க.
அவருடைய பையன் அன்புமணி அப்பவுமே அரசியல் அந்த இதுலதான் உங்களை வந்து பார்க்க வந்தாங்களா?
அரசியல்
ஒரு அரசியல் தலைவரா இல்ல ஒரு மருத்துவரா?
அரசியலா வரலனாலும் அரசியலானாலும் இந்த உணர்வு அந்த இதுல வந்து எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அந்த இதெல்லாம் பார்த்துட்டு நல்லா பாத்துக்கிறாங்களான்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு கேட்டுதான் போனாங்க. அந்த இது உணர்வு உண்டு. அதனாலதான் அவங்க திருப்பி வாரிசா வரணும்னு நாங்க சிபாரிசு பண்ணது, சின்னையா வரணும் வாரிசா வரணும்னு சொன்னது.
அடுத்தடுத்த போராட்டங்கள், அடுத்த 89 போராட்டம், அதுல எல்லாத்துலயுமே நீங்க எல்லா போராட்டத்திலையும் பங்கெடுத்தீங்களா?
எல்லா போராட்டத்திலும் கலந்துக்கிட்டு கைது 6 முறை ஜெயிலுக்கு போயிருக்காங்க. டாஸ்மாக் போராட்டம்.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய போராட்டத்துல எல்லாத்துலயும் மருத்துவர் கலந்துகிட்டாரா?
ஆமா, நான் கலந்துக்கிட்டேன். ஒரு வாரம் சாலை மறியல். இது இப்ப கடைசியா நடந்த மரக்காணம் கலவரத்துக்கு கூட என்னை கைது பண்ணாங்க.
மருத்துவர் ராமதாஸ் ஏன்னா இப்ப நம்ம ரொம்ப
ஐயாவும் கைதாகி உள்ளாரதான் இருந்தாங்க.
சரி, மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும்
ஐயா சின்னையா 2 பேரும் ஜெயில இருக்கும்போது நானும் ஜெயில தான் இருக்கிறோம்.
இல்ல இப்போ படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது போராட்டங்கள்ல, இந்த மாதிரி முக்கியமான போராட்டங்கள்ல anbumaniramdoss அவர் கலந்துகிட்டு இருக்காரா?
அவங்க கலந்துக்கல. அப்படின்னா நேரடியா அரெஸ்ட் ஆகிற அளவு கலந்துக்கல. மற்றபடி கட்டுரை எழுதுறது, மற்றபடி ஆலோசனை சொல்றது அந்த மாதிரி இருந்தாங்க.
சரி.
ஆனா ஐயா தான் முழுக்க முழுக்க ஐயா அப்ப இது பண்ணாங்க. அப்ப வந்து ஐஏஎஸ் ஆபீசர்ல இருந்து எல்லாருமே அப்ப இருந்தவங்க பேராசிரியர் தீரனு, சுப்பிரமணியம், இப்படி எல்லாருமே ஆலோசகரா நிறைய பேர் இருந்தாங்கல்ல. நாங்க ஆரம்பத்துல இருந்து இருக்கிற தொடர்ந்து பொதுச் செயலாளர் மாத்துவாங்க, வன்னியர் சங்க தலைவர் மாத்துவாங்க, இப்ப பூத்தா இளங்கோவன் அப்பெல்லாம் இந்த ஏரியாவில இருந்து சிதம்பரம் பகுதியில இருந்து அப்ப இருந்தாங்க. அப்ப அவங்க எல்லாம் மாறி போயிட்டு CN Ramamurthy கூட இப்ப அறிக்கை விட்டுருக்காங்க. அவங்க எல்லாம் இருந்தாங்களா ஒழிஞ்சு ஐயாவால் உருவாக்கப்பட்டவங்க தான். இப்ப வேல்முருகனா இருந்தாலும்.
ம்.
ஆனா அவங்க பிடிக்கலன்னா ஐயா வந்து ஒதுக்கிடுவாங்க. இவங்க விமர்சனம் பண்றாங்களே ஒழிஞ்சு, ஆனா அவங்க நல்லதும் செஞ்சிருக்கிறாங்க, அவங்களால கெடுதலும் இருக்கு. இப்ப ஐயாவை வந்து பிடிக்கலங்கிறவங்க யாரும் சொல்ல முடியாது.
ம்.
அவங்க தவறுன்னு சொன்னா அவங்க உடனே அந்த நடவடிக்கை தீவிரமா எடுக்கிறாங்க. இப்ப இந்த பிரச்சனையை நான் பேசக்கூடாது. ஐயாவும் சின்ன ஐயாவும் இரண்டும் ஒண்ணுதான், ரெண்டு கண்கள் மாதிரிதான். இதுல வந்து நாங்களா விரும்பிதான் ஐயாவை தான் தலைவராக்கணும்னு நாங்க தொண்டர்கள் சொல்லிதான் தலைவராக்குனாங்க. இப்ப அவங்க விட்டு கொடுத்து அப்பா இருக்கிற வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும்.
ம். ம்.
மற்றபடி இந்த கூட்டணி இதனால வருது, இது சரியாயிடுங்கிறது எங்களுடைய எண்ணம். எப்பயும் நாங்க யாரும் தொண்டர்களை யாரும் எங்கேயும் போக மாட்டோம், வேற கட்சிக்கு போக மாட்டோம், எந்த இதுக்கும் பண்ண மாட்டோம். ஒரு இருக்கும்.
உறுதியா இருக்கீங்க.
ஆமா, இப்ப ஏன்னா எந்த கட்சியில வேணாலும் கூப்பிடுவாங்க, எந்த வேணாலும் பொறுப்பு கொடுப்பாங்க, அது கிடையாது. அவங்க ஐயா வந்து இந்த பதவிக்கு வருவோம்னு இந்த கட்சி வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கல, மக்களுக்கு ஏதாவது ஒரு செய்யணுங்கிற எண்ணத்துல ஆரம்பிச்சது. அதே எண்ணத்துலதான் நாங்களும் போனோம். அப்புறமா தான் என்ன சொன்னா, அதிகாரத்தை நம்மள்ட்ட இருந்தா நாமளே எடுத்துக்கலாமா, ஏன் அடுத்தவங்கள்ட்ட கேட்கணுங்கிற மாதிரி கவுன்சிலர் அது இது இப்படி பதவிகள் இருந்தா அந்த மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யலாங்கிற எண்ணத்துலதான் அந்த அரசியலுக்கு மாறினாங்க. இப்ப அரசியலா வந்த பிறகுதான் அந்த மாதிரி
இப்போ ஜாதி சங்கம் வன்னியர் சங்கம்ங்கிறது தனி ஒரு தலைவர் செயலாளர்னு இயங்குது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் செயலாளர் ரெண்டுமே எல்லாருமே ரெண்டுலயுமே இருக்கிறாங்களா? பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே வன்னியர் சங்கத்திலயும் இருக்கிறாங்களா, இல்ல வன்னியர் சங்கத்திற்குன்னு தனி நிர்வாகிகள் தானா?
நிர்வாகிகள் இருக்காங்க. ஆனா ரெண்டும் ஒருத்தர் ஒருத்தர் அந்த ஒன்னாதான் கலந்துப்பாங்க. இப்ப நான் வன்னியர் சங்கத்துல பொறுப்புல இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சியில கலந்துப்போம். ஆனா வன்னியர் சங்கம்னு தனியா வரும்போது ஒரு பிரச்சனை, ஜாதி ரீதியா பிரச்சனையோ ஒரு நெருக்கடியோ அந்த ஒரு நல்லது கெட்டதோ அது மற்ற சமுதாயத்து மக்களை அனுசரிச்சு போகணுங்கிறத ஐயாவுடைய கொள்கை.
பொதுக்குழு உறுப்பினரா இருக்கிறதுனால உங்கள்ட்ட ஒரு கேள்வி. பொதுக்குழு விதி அந்த 13, அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய விதி, சட்ட விதி 13, அது என்ன சார் சொல்லுது?
பொதுக்குழு உறுப்பினர்களாக அவர் தேர்ந்தெடுக்கிறது தலைவர், செயலாளர் அவங்கள உருவாக்குறாங்க. ஆனா நிறுவனருங்கிற முறையில கட்சியினுடைய ஆரம்ப புள்ளி ஐயா, ஐயாவால் உருவாக்கப்பட்டவங்க தான் மற்ற தலைவர்கள். இப்ப இதுக்கு முன்னாடி gkmani தான் இருந்தாங்க, இதுக்கு முன்னாடி பேராசிரியர் தீரன் இருந்தாங்க, எல்லாரும் தான் இருந்தாங்க. ஆனா இதுல வந்து ஐயாவினுடைய ஆலோசனையை கேட்டுதான் செயல்படணும். எலெக்ஷன்ல கூட்டணி வைக்கிறது கூட எங்களுக்கு ஓட்டு வச்சாங்க. அப்படி வைக்கும் போது நாங்க ஒரு ஆதரவு தெரிவிச்ச ஒரு தடவை அதிமுக ஆதரவு கூடன்னு சொன்னோம், திமுக கூட சேரணும். அப்படி இருக்கும்போது ஐயா எடுக்கிற முடிவை நாங்க ஏத்துக்கிறோம்னு கடைசியா அந்த இது கொடுக்குறோம்ல. பொதுக்குழு முடிவு எடுத்தாலும் ஐயாவோட ஆலோசனை கலந்து செஞ்சா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்காக ஐயா சொல்றது எல்லாமே நல்லதுன்னு நான் சொல்லல, கெட்டதுன்னு சொல்ல முடியாது.
துவக்க காலத்துல இப்போ யாரோடு கூட்டணி வைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் பொதுக்குழு உறுப்பினர்கிட்ட வாக்கெடுப்பு மூலம் எல்லாம் இருந்தாங்க. கடைசியில 2024 அந்த நேரத்துல கூட்டணி வைக்கும் போதெல்லாம் பொதுக்குழு எல்லாம் கேட்கலையா சார்?
பெரிய தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட மட்டும் கலந்துப்பாங்க. அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் ஆமா கேட்கறது இல்ல. அது வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏரியா மாறும். இப்ப இங்க ஒரு ஏரியாவுல அதிமுக கூட கூட்டணி இருந்தா தேவையில்ல, ஒரு ஏரியாவுல திமுக கூட இருந்தா தேவையில்ல. அந்த வரும்போது தலைமையை எடுக்கிற முடிவு நாங்க ஏத்துக்கிறோங்கிற சூழ்நிலை தான். இந்த தேர்தல் நடந்தது இல்லைங்க, பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட இருந்ததா எம்பி கொஞ்சம் கிடைச்சிருக்கும், நம்ம கட்சியினுடைய அங்கீகாரம் போயிருக்காது, அந்த வருத்தம் உண்டுதான்.
ஆமா.
நீ சுதாரணத்துக்கு கூட சிதம்பரம் தொகுதி அதிமுக கூட்டணி இருந்தா விசிக தலைவர் ஜெயிச்சிருக்க முடியாது. இவங்க சும்மா அறிக்கை விட்டுருந்தா கூட ஜெயிச்சிருக்க முடியாது. ஆனா ஒரு தலைவர் கட்சியினுடைய கொள்கைக்கு என்ன சொன்னதை நமக்கு கூட்டணிக்கு ஆட்சி ஓட்டு போடணுங்கிற எண்ணத்துலதான் நாங்க ஓட்டு போட்டோம்.
உண்மையாவே அது சண்டை மாதிரி எல்லாம் இல்ல சார், ஒரு சாதாரணமா தான். இப்போ நீங்க தீரனை விளக்கும் போது ரொம்ப கடுமை காட்டினாங்க, வேல்முருகனை விளக்கும் போது ரொம்ப கடுமையா இருந்துச்சு. ஆனா அன்புமணிட்ட ஒரு பாசமா தானே இருக்கிறாங்க. நான் ஒரு வருஷம் இருந்துக்கிறேன், அதுக்கப்புறம் ஒன்னும் நான் ஒண்ணு நீக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை அவர் எந்த இதுலயும் பயன்படுத்தல. இல்ல, ஒரு அன்பான ஒரு நோக்கத்தோடு தானே போறாரு.
இப்ப ஒரு சுதாரணத்துக்கு சொன்னா ஒரு மாவட்ட செயலாளரை ஐயா வந்து முடிவெடுத்து இவர்களை மாத்திட்டு வேற செயலாளர் போகணும்னு சொன்னாங்கன்னா இப்ப வந்து அதுக்கு சின்னையா எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாது இல்லைங்க. அப்பெல்லாம் இல்ல இல்ல ஐயா சொன்னாருன்னா சரி கட்டுப்படுறோம், உனக்கு வேற பொறுப்பு தர.
அந்த லிமிட்டை கிராஸ் பண்றது தானே இப்போ உங்க கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளுக்கே எந்த பக்கம் நிக்கணும் அப்படின்னு ஒரு மனரீதியா ஒரு வருத்தம் இருக்கு.
அந்த
அதை எப்படி ஃபேஸ் பண்றீங்க நீங்க?
அமைதி காக்கிறதா இது நல்லதுங்கிற மாதிரி இப்பொழுதைக்கு அவங்கள ஐயாவே புரிஞ்சுப்பாங்க, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஐயாவும் விட்டு கொடுத்து வருவாங்க. அதே மாதிரி சின்ன ஐயாவும் விட்டு கொடுப்பாங்கிறதுனால ஒரு அமைதி காப்போம் கொஞ்ச நாள் அப்படிங்கிறதான். ஆனா இடையில நீக்கிறதும் சேர்க்கறதும் வந்து மிக கஷ்டமா தான் இருக்கு, ரொம்ப வருத்தமா தான் இருக்குது. எல்லாருமே உழைச்சவங்க தான், இதுல யாரை நீக்கினாலும் யாரை சேர்த்தாலும் சரிதான், அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
நீங்க சொல்றீங்க இல்லையா, திரு அன்புமணி அவர்கள் அப்பா நம்மளை நீக்கணும்னு சொல்லல, நமக்கு எல்லா பதவிகளும் கொடுக்குறாங்க, இன்னும் நான் ஒரு வருஷம் தான் பதவி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கறதெல்லாம் மகனா இருந்து ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஏதாவது பரிசீலனை எல்லாம் போகுதா? எல்லாருமே மருத்துவர் ராமதாஸ்ட போய் சமரசத்துக்கு போறாங்க. யாராவது அன்புமணி அவர்கள்ட்ட சரி அப்பா அவ்வளவு சொல்றாங்க, சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாமே அப்படின்னு யாருமே சமரசத்துக்கு இதுவரை போகலையா சார்?
போகலன்னு சொல்ல போனாங்க. அதை வந்து அவங்க ஏத்துக்கிறாங்களா என்னங்கிறதா. இப்ப உதாரணத்துக்கு GK மணியோ, இப்ப பாலோ, இப்ப இவங்க எல்லாம் சொல்லும் போது ஏகே மூர்த்தி அவங்க எல்லாம் சொல்லும் போது என்ன குறைன்னு ஐயாவிட்ட சொல்ற மாதிரி சின்ன ஐயாவிட்டையும் போய் சொல்லிருக்காங்க. அதை வந்து அவங்க இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் அவங்க மேல் மட்டமா பாக்குறாங்க, இவங்க அடிமட்டத்துல பாக்குறாங்க. பெரிய ஐயா வந்து கீழ்மட்ட தொண்டர்கள் நிலைமை என்னங்கிறத பாக்குறாங்க. அவங்க அரசியல், எதிர்கால அரசியல், இந்த கட்சி கூட போனா இந்த இது இப்படி வரும் இப்படி வரும்னு அவங்க. ஆனா ரெண்டு பேர்ட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்கு. இங்க தொண்டர்களை வளைக்கிறதுல சின்ன பெரிய ஐயா இருக்காங்கன்னா அவங்க அரசியல்ல தந்திரங்கள் தெரிஞ்சுதான் சின்ன ஐயாவும் பேசுறாங்க. ஆனா இது ரெண்டும் அனுசரிச்சு செய்யணுங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அவங்களுக்குள்ள கலந்து பேசுனாங்கன்னா சரியாயிடும். அதை பேசுறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய நடந்துட்டு இருக்கு, இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அது சரியா வருங்கிற எதிர்பார்ப்பு இருக்குங்க எனக்கு. அவங்க தான் ஒன்னா சேரணும், எங்க தொண்டர்களுடைய இப்ப குழப்பங்களை தீர்க்கணும். இப்ப நேத்தி பொதுக்குழு கூட இந்த எங்க லோக்கல்ல செஞ்சாங்க, வராதவங்க எல்லாம் பெரிய ஐயா குரூப்பு, வந்தவங்க எல்லாம் சின்ன ஐயா குரூப்புன்னு இவங்களே பேசிக்கிறாங்க. அதெல்லாம் தவறு. எல்லாரும் ரெண்டு பேரும் எங்களுக்கு தலைவர் தான், ரெண்டு கண்கள் மாதிரி தான். அந்த மாதிரி இருக்கு சூழ்நிலை. ஆனா கட்சி வந்து பிளவுபட்டு எங்கேயும் வேற எங்கேயும் போக மாட்டோம். ஆனா ஒரு சுணக்கம், ஒரு தொய்வு ஏற்படும் தொண்டர்கள்ட்ட அந்த வேகம் என்ன அவங்க கட்சி அந்த இபிஎஸ் ஓபிஎஸ் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இங்க ஒரு சூழ்நிலை வருது. அது மாதிரி வரக்கூடாதுங்கிறத நாங்க எல்லாரும் விரும்புறோம்.
இபிஎஸ் ஓபிஎஸ்ங்கிறது டோட்டலா வேற குடும்பம், வேற சமூகம், எல்லாமே வேறு நிலப்பரப்பு அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்த்தலாம். அங்க ஒரு பெரிய அதிகாரம்.
இதுல யாரு இருந்தாலும் ஒண்ணுதான். ஆமா, இதுல தலைவருங்கிறது ஐயா இருந்தாலும் சின்ன ஐயா இருந்தாலும்
யாரு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? 40-50 ஆண்டுகள் கட்சிக்காக உழைத்த மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் விட்டு கொடுக்கணுமா, இல்ல அவரால் அடையாளம் காணப்பட்ட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விட்டு கொடுக்கணுமா இந்த சமரசத்துக்கு?
ஆமா, சமரசங்கும் போது ஐயாவுக்கும் பிறகு சின்னையாவை நாங்க ஏத்துக்கிட்டோம். நாங்களே தான் சின்னையாவை கொண்டு வரணும்னு ஐயா கிட்ட. ஆமா ஆமா, விட்டு கொடுக்கணும்னா ஐயா பெரியாவை சமரசம் செய்ய வேண்டியது சின்ன ஐயா தான்.
யாரு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவங்க பெரியய்யா வந்து அவங்க பேரனை கொண்டு வரணும்னா கூட அதனால பாதிப்பு எதுவும் கிடையாது. அதை வந்து அதை சின்னையா உணர்ந்து ஏத்துப்பாங்கிறதான் இது. அவங்க வந்து விட்டு கொடுக்கணும்னு தான் சின்னையா தான் விட்டு கொடுத்து திருப்பி அவங்க தான் தலைமையை நாங்க ஏத்துப்போம்.
மருத்துவர் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, பெண்கள் வரக்கூடாது, அது நான் அடிப்படையிலேயே நான் வச்சிருக்கிறேன், எங்க குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது. ஏற்கனவே நான் உட்பட என் குடும்பத்துல இருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஒரு கட்டாயத்தின் பேர்ல என் மகன் அவங்க எல்லாம் வந்துட்டாங்க, நான் இளமையிலே கொடுத்துட்டேன். பட் பெண்கள் வரக்கூடாதுங்கிற அந்த இதெல்லாம் நான் எப்படி உடனே உடைச்சிடுறது, அது ஒரு குடும்ப அரசியல் மாதிரியுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை தானே அவர் வைக்கிறார்.
சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்ப பெண்ணுக்கு சொத்துரிமை இல்ல, ஐயாவே தானே பெண் விடுதலை, பெண்களுக்கு முன்னுரிமை. இப்ப மகளிர் மாநாடு நடத்தினா ஐயா அதை தான் சொல்லுவாங்க, பெண்களுக்கு சமமா உரிமை கொடுக்கணும்னு. அதுல வரும்பொழுது நிச்சயமா பெண்களுக்கு உரிமை கொடுக்கலாம். இருந்தாலும் நம்மள வழிகாட்டியாக இருக்கிற ஐயாவினோட ஆலோசனை கேட்காம ஒரு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறத நான் சொல்றேன். அவங்க நல்லதோ கெட்டதோ ஐயா வந்தாங்க அப்படிதான். ஐயா எந்த சொன்னாலும் நாங்களாம் இப்ப நான் பொறுப்புல இருந்தேன், ஒன்றிய செயலாளரா இருந்தேன், ஒன்றிய தலைவரா இருந்தேன், இல்ல மாத்திரம் ஒட்டு மொத்தமா அந்த மாவட்டம் மாத்தும் போது நாங்க ஏத்துக்கிறோங்க ஐயான்னு தான் வருவோம். அதுல ஒண்ணு ரெண்டு நான் செலவு பண்ண கட்சிக்கு உழைச்சான் போனேன், இல்லப்பா இன்னொரு தடவை உனக்கு பொறுப்பு தானா தேடி வரும். அப்படிதான் நான் இருக்கிற இடமே தெரியாத இருந்தது. ஐயாவா போன் பண்ணி என்னை கூப்பிட்டு, ஏண்டா அதெல்லாம் கேசு வழக்குன்னு போனேன், கட்சியில இருக்க என்ன பொறுப்பு எடுத்துக்க, மாவட்ட செயலாளர் பொறுப்பு எடுத்துக்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஐயா என்னால ரொம்ப முழு நேரமா அரசியல் பண்ண முடியாதுங்க ஐயா, அதனால நான் மாவட்ட தலைவரா இருக்கிறேன், செயலாளர் யாருக்கு வேணாலும் கொடுங்க, கூட இருந்து செய்யறேன். அப்படிதான் நான் தொடர்ந்து இப்ப ஒரு 25-30 வருஷம் மாவட்ட தலைவரா இருந்தேன். கடலூர் மாவட்டத்துக்கு அமைப்பாளரா இருந்தேன். பொது அது ஏன்னு கூட சூழ்நிலை சுத்தி, ஆனா அந்த பொறுப்புக்கு வந்துட்டுனா அந்த தன்னை அறியாம நல்லது கெட்டது காரியத்துக்கு தொண்டர்கள் வீட்டுக்கு போய் தான் ஆகணும். அவன் பத்திரிக்கை வச்சுட்டாங்கன்னா போகலன்னா அது வந்து அவன் சோர்ந்துருவான். அவன் வந்து பணம் காசுக்காக எதிர்பார்க்கல, பொறுப்பாளர்கள் நம்ம வீட்டுக்கு வரணும். அப்படிதான் ஒரு கொடியாத்தணும், அன்னைக்கு காரியம்னா அன்னைக்கு போயிட்டா போதும், அந்த கட்சியில அவனுக்கு ஒரு உற்சாகம் வந்துடும். இப்ப அந்த மாதிரி செய்யல. இப்ப எல்லாம் வாட்ஸ்அப்ல போன்லயே அப்படியே கூட்டானா அப்படிதான் செய்தி சொல்றாங்க. நேரா வந்து ஒரு சத்த நாள் உட்கார்ந்து பேசிட்டு போற மாதிரி கட்சி இல்ல. அந்த மாதிரி மாவட்ட அளவுலயே ஒன்றிய அளவுலயே இல்ல. அது ஒரு தொய்வுக்கே காரணம்.
அதாவது கட்சியில இருந்து வெளியில போன தீரன், வாழ்வுரிமை கட்சியில இன்னைக்கு இருக்கக்கூடிய வேல்முருகன், இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் வெளியில போகிற போது அவங்க குறித்து ரொம்ப கடுமையான விமர்சனம் செய்யல. ஆனா அவங்க எல்லாம் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, அவங்க வெளில போயிட்டாங்க. ஆனால் திரு anbumaniramdoss அவர்களை நிறைய விமர்சனம் செய்யறாங்க, தன்னை மானபங்கம் செய்து விட்டாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆனால் அந்த 1 இயர் அந்த லிமிடேஷன் பீரியட் இருக்குல்ல, எனக்கு ஒரு வருஷம் கொடு, நான் 40 வருஷம், அத ஒரு மூத்த அரசியல்வாதியா நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கட்சிக்காக உழைத்த ஒரு நபரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவ ஐயாவுக்காக விட்டு கொடுக்கணும். பெரிய ஐயா சொல்றதை கேட்டா என்னங்கிறது கருத்து நாங்க எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா அங்க உள்ள சுச்சுவேஷன் என்னங்கிறது முழுமையா எனக்கு தெரியாது இல்ல. இது எந்த நெருக்கடியில இருக்கிறாங்க, இப்ப எந்த கூட்டணி, பிஜேபி கூட்டணியா திமுக கூட்டணியா இல்ல தனியாவோ, அது ஐயா வந்து இன்னும் வெளிப்படையா எதுவும் சொல்லல. ஆனா இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுக்கு காரணம் முகிலனை கொண்டு வர்றதுல இருந்து ஆரம்பிச்சதுதான்ங்கிறது என்னுடைய கருத்து. அது இல்ல வேற அரசியல் கூட்டணி தான் கருத்தாங்கிறது அவங்க விட்டு கொடுக்கணும்னா கூட்டணி எது வேணாலும் வரலாம், நாங்க ஏத்துக்கிறோம். தொண்டர்களை யாரை காட்டினாலும் வேட்பாளர் நாங்க ஓட்டு போட்டோம். சிதம்பரம் தொகுதியெல்லாம் வேட்பாளர் யாருன்னே தெரியாது, அந்த வேட்பாளர் நாமினேஷன் பண்ற அன்னைக்கு தான் தெரியும், நாங்க அவங்களுக்கு தான் வாக்களிப்போம். அந்த மாதிரி இன்னைக்கு ஐயா யாரை காட்டினாலும் அவங்களுக்காக வாக்களிக்க தயாரா தான் இருக்கும் தொண்டர்கள். அந்த மாதிரி இருக்கும்போது ஐயா சின்ன ஐயாவே விட்டு கொடுத்து ஐயாவை ஒரு கொஞ்ச நாள் விட்டு அப்புறம் திருப்பி அவங்க போக்குக்கு கொண்டு போகலாம் ஐயாவை, அது செய்யலாம். அது சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத ஐயா தான் முடிவெடுக்கணும், நம்ம சொல்ல முடியாது. அவங்க அவங்கள்ட்டயும் ஒரு அனுபவம் இருக்கு, அவங்க எல்லாம் படிச்சவங்க, வெளி உலகம் தெரிஞ்சவங்க, அவங்க எடுக்கிற முடிவை நாங்க ஏத்துக்கிறோம். நான் ஆலோசனை சொல்ற அளவுக்கு இல்ல, விட்டு கொடுக்கணுங்கிறதான் நான் சொல்லலாம். சின்ன ஐயாவோ சரிதான் விட்டு கொடுத்து ஐயாவை அணைச்சி கொண்டு போனா நல்லாதான் இருக்கும்.
ரொம்ப நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க செல்வராஜ் சார், ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.